குடிங்க ரோஸ், நல்லா குடிங்க. நம்ம ஊரோட பாதாம் பால் சென்னையில விற்கிற பாதாம் பாலோட ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
பாதாம் பால்ல என்னங்க டிஃப்ரென்ஸ் இருக்கும் போது? அதே பாதாம் பவுடரை போட்டு கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கலந்து கொடுக்க போறாங்க. எல்லா ஊர்லயும் பாதாமோட டேஸ்ட் சேமா தானே இருக்கும்.
அது அது வந்து நம்ம ஊருக்கு வந்தாலே எல்லாமே ஸ்பெஷலா தான் இருக்கும். மற்ற ஊரை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊர்ல எது வாங்கினாலுமே ஸ்பெஷலா தான் இருக்கும். அதனால அப்படி சொன்னேன். சரி நீங்க குடிங்க குடிங்க.
நல்லா சமாளிக்கிறீங்க முத்து. வந்ததுல இருந்து ஊர் பெருமை தான் எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. உங்க ஊர் பெருமையை கொஞ்ச நேரம் பேசாம தான் இருங்களேன். எனக்கு தெரியுது, மற்ற ஊரை கம்பேர் பண்ணும்போது உங்க ஊர் நல்லா தான் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். அதுக்குன்னு இப்படியா?
<laughs> சாரி, ஊரோட பெருமையை பேசி பேசி அந்த பழக்கம் விட்டு போக மாட்டேங்குதுங்க, அதனாலதான்.
ம் நல்லா தெரியுதுங்க. என்னாச்சு அம்பிகா, ஏன் ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்க? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்த? இல்ல Poomari அக்கா, அதுல ஒன்றும் இல்ல. அப்படியா? சரி, என்ன உனக்கு வந்து காஃபி இன்னும் வரல போலயே. அண்ணா சீக்கிரம் இவளுக்கு காஃபி தாங்க.
ஓ, இன்னும் உனக்கு இந்த அண்ணா காஃபி தரலையா? சொல்ல வேண்டியதானே.
ரோஸை மட்டும் கவனிச்சிட்டு இருக்காதீங்க, அப்பப்ப தங்கச்சியும் கவனிங்க. அவ பாருங்க, அவ்வளவு நேரம் எதுவுமே இல்லாம நின்னுட்டு இருக்கா. ஒரு வார்த்தை எதுவும் கேட்டீங்களா? அண்ணா ரோஸை மட்டும் ஒரு செகண்டுக்கு ஒரு தடவை இத பண்ணுங்க ரோஸ், அதை பண்ணுங்க ரோஸ்ன்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
போதும் போதும். அண்ணா எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? காஃபி கொடுங்கண்ணா. சாரி தம்பி, காஃபி பவுடர் தீர்ந்து போச்சு, அதான் போட்டு கொடுக்காம இருந்தேன். ஏ பாப்பா, வேற எதுவும் குடிக்கிறியா?
இல்லண்ணா இல்ல, வேற எதுவும் வேணாண்ணா.
ஏய் என்ன காஃபி தான் குடிப்பியா? வேற எதுவும் குடிக்க வேண்டியதானே? இந்த பாரு, பாதாம் பால்லாம் நல்லா இருக்குன்னு ரோஸ் சொன்னாச்சு. பாதாம் மில்க் வாங்கி குடிக்கிறியா?
இல்லண்ணா இல்ல வேணாம். அண்ணா என்னோட ஃப்ரெண்ட் அங்க வந்திருக்கா, நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன். நீங்க குடிச்சிட்டு இருங்க, நான் வந்து ஏதாச்சும் வேணும்னா வாங்கிக்கிறேன்.
ஃப்ரெண்டா? யாரு?
அது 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 வந்து அது அது மிருதுளா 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 தான் அங்கே வந்திருக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
மிருதுளாவா? ஏன் இங்க வந்து அவ பார்க்க மாட்டாள? நீ எதுக்கு அங்க போனோம்? இங்க வர சொல்லு, இவங்க எல்லாரையும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்போம். சென்னையில இருந்து வந்திருக்காங்கன்னு கூப்பிடாவல.
இல்லைண்ணா, அவ ஏதோ அவங்க அப்பாவோட வந்திருக்கா, ஏதோ ஜாமான் வாங்குறதுக்கு வந்திருக்கா போல. என்கிட்ட காலையிலே சொன்னா, நான் வரேன், நீ மார்க்கெட் வந்தீன்னா எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும், கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொடுறீன்னு சொல்லி கேட்டா. நான் போய் கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேண்ணா.
எல்லாரும் ஃபேமிலியா அதுக்கு தானே வந்திருக்கோம், வா எல்லாரும் சேர்ந்து போய் எடுப்போம்.
ஐயோ முத்து, ஏன் இப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்டோட தனியா போய் ஷாப்பிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, விட வேண்டியது தானே. நம்ம எல்லாரும் கும்பலா போனா அந்த பொண்ணுக்கு ஆக்வர்டா இருக்காதா? அவ போயிட்டு வரட்டும், நம்ம அப்புறமேட்டு போய் எடுப்போம். அது வரைக்கும் நம்ம பாதாம் பால் டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். நல்ல வேளை Poomari அக்கா சமாளிச்சிட்டாங்க, இல்லைன்னா என்ன கண்டிப்பா தனியா விட்டுருக்கவே மாட்டான்.
என்னமோ ஆனா Poomari என் தங்கச்சியை நான் எங்கேயுமே தனியா அனுப்ப மாட்டேன். எங்க போனாலும் கையோட கூட்டிட்டு தான் போவேன்.
இங்க பக்கத்துல இருக்க ஷாப்புக்கு தானே போறேன்னு சொல்றா, நம்ம எல்லாரும் இங்க தானே இருக்கோம். அவளுக்கு என்ன ஆயிட போகுது முத்து? விடுங்க, போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வரட்டும். பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்னு தானே சொல்றா, அது வரைக்கும் நம்ம இங்கே உட்காந்துருப்போம்.
நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் ரோஸ். சரி சீக்கிரம் போயிட்டு வா. மிருதுளாவையும் அவங்க அப்பாவையும் கேட்டேன்னு சொல்லு.
ஆ சரிங்கண்ணா. என்ன முத்து, தங்கச்சிய கொஞ்ச நேரம் கூட தனியா அனுப்ப மாட்டேங்கிறீங்க?
அப்பா அம்மா இல்லாம வளர்ந்த பொண்ணு, அவகிட்ட யாரும் தப்பா நடந்துக்க கூடாது, அவ எந்த தப்பான வழியிலயும் போயிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து வளர்க்குறேன் Poomari அண்ணி. அதனாலதான் என்ன பக்கத்துலனாலும் பயமா இருக்கு பொம்பளை பிள்ளைங்களை இந்த காலத்துல தனியா அனுப்புறதுக்கு. அதனாலதான் எங்கேயும் அனுப்புறது இல்லை. எங்கேயாவது போகணும்னு சொன்னானா கையோட கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். அதுதான்.
அதுக்குன்னு இப்படியா? அவ ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லை, அவளால் இப்போ எல்லாத்தையும் தனியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ ஃப்ரீயாக விட்டு பாருங்க. எப்போ பார்த்தாலும் கையிலே பிடிச்சிட்டு இருக்கணும்னு நினைக்காதீங்க. உங்க தங்கச்சி தானே, கண்டிப்பா அவ தப்பான வழியிலலாம் போக மாட்டா.
நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் ரோஸ்.
ஐயோ திரும்பி ஆரம்பிச்சிட்டாரா இவரோட? இவங்களோட காதல் கதை என்னால பார்க்க முடியலையே. Sanjay கூட என்ன இவ்வளோ லவ் பண்ணதில்ல. இவரு இந்த புள்ளைய காலையில தான் பார்த்தாரு, அதுக்குள்ள இவ்வளோ லவ்வா? ச்சே, தாங்க முடியலடா.
என் அழகே வந்தது உன் முகம்தான், வெண்ணிலவோ வாழ்ந்ததும் தேய்ந்திடுமே, உன் அழகோ தேய்ந்திடாது வெண்ணில.
ஹேய் ஹேய் சிவா, ஹேய், என்ன பேக்ரவுண்ட் மியூசிக்கா?
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
ஆ, நான் இதுக்காக செத்து போன அப்துல் கலாமியா கொண்டு வந்து கண்டுபிடிக்க முடியும்? இங்க இப்ப எதுக்கு நீ வந்த?
எதுக்கு வந்தனா? என்னடி ஆசையா வந்து கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுப்பேன்னு பார்த்தா எதுக்கு வந்து ஏன் வந்தேன்னு கோவப்படுற?
பின்ன கோவப்படாம என்ன பண்றது? என் அண்ணன் மட்டும் உன்னை பார்த்தா ரெண்டு பேரையும் துண்டு துண்டா வெட்டி போட்டுருவான்.
ஆமா ஆமா, உன் அண்ணனுக்கு வேற வேலையே இல்ல, இதான வேலை.
ஏய் சிவா, என் அண்ணனை பத்தி ஏதாவது பேசாத. ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கனா இல்லையா அண்ணனை பத்தி எதுவும் பேசாதன்னு?
சரிம்மா சரிம்மா, நான் எதுவும் பேசலம்மா, விட்றியா?
சரி அதை விட இப்ப எதுக்கு இங்க வந்த?
இது என்னடி கேள்வி? உன்னைய பார்க்க தான் வந்தேன். ஒரு வாரமா உன்கிட்ட இருந்து ஃபோன் கால் இல்ல, உன்னை பார்க்க முடியல, உன்கிட்ட பேச முடியல. எவ்வளவு தெரியுமா உன்னை மிஸ் பண்ணேன் இந்த ஒரு வாரம். நீ என்னமோ அசால்ட்டா இருக்க. அப்ப பார்த்தா நீ என்னை மிஸ் பண்ணல அப்படிதானே?
நான் உன்னை மிஸ் பண்ணலன்னு உனக்கு தெரியுமா? நீ வந்து பாத்தியா?
அப்புறம் ஏன் எனக்கு ஒரு கால் கூட பண்ணவே இல்லை? ஃபோன் எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்த? ஆ, நானும் ஒரு நாளைக்கு நூறு தடவை மேல அடிச்சு அடிச்சு பாக்குறேன், காலே போல தெரியுமா? எதுக்கு தான் நீ எல்லாம் ஃபோன் வச்சிருக்கேன்னு தெரியல.
டேய் என் ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சிருச்சுடா, அதுல இருந்து கால் பண்ண முடியாது.
அப்பப்பா உனக்கு அப்படியே என் நம்பரே தெரியாது பாரு. ஏன் உன் அண்ணன் ஃபோன்ல இருந்து கால் பண்ண எனக்கு உடஞ்சிருவியா? அட்லீஸ்ட் கால் பண்ணி ஃபோன் உடஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தா நான் ஃபோனையாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேனா உனக்கு?
ஏய் லூஸ் மாதிரி பேசாதடா. என் அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு உனக்கு தெரியும்ல, எப்படி அவன் ஃபோன்ல இருந்து கால் பண்றது? அது மட்டும் இல்லாம ரெண்டு நாளா எனக்கு சரியான வேலை. இன்னைக்கு காலையில ரிலேட்டிவ்ஸ் வேற வந்திருந்தாங்க, அதுல இருந்து இன்னும் நிறைய வேலை. இப்போ கூட என் அண்ணனோட கடை வீதிக்கு வந்திருந்தேன். உன்னை பார்த்து எங்க அண்ணன் உன்னைய பார்த்துருவானோ அப்படின்னு குடுகுடுன்னு ஓடி வந்தேன் தெரியுமா? எல்லாரும் அங்கதான் இருக்காங்க. தயவு செய்து நம்ம பேசிட்டு போயிரு உடனே.
ஏ என்னடி எப்ப பார்த்தாலும் அண்ணன் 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 அவனையே சொல்லிக்கிட்டு இருக்க. எப்போ ஃபோன் பேசினாலும் இல்ல நேர்ல பேசினாலும் ஒரு நிமிஷத்துக்கு பத்து தடவை அண்ணா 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 அண்ணான்னு. உன்னால இந்த அண்ணன்ற வார்த்தை எனக்கு வெறுப்பாயிடுச்சு தெரியுமா?
என்னை இப்ப என்னதானா பண்ண சொல்ற? உனக்கே தெரியும்ல என் அண்ணன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு. எங்க அம்மா அப்பா இல்லாதனால என் அண்ணன் என்ன ரொம்ப ஸ்ட்ரிக்டா வளர்த்துட்டான். இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுதானே நீ என்னை லவ் பண்ண?
ஆமா ஆமா, நீ சொல்றதெல்லாம் சரிதான், தெரிஞ்சதா லவ் பண்ண. அதுக்கு நீ இப்படியா?
சரி ஓகே விடு. இப்ப எதுக்கு வந்த இங்க?
உன்னை பார்க்க தாண்டி வந்தேன். சரி அப்படியே உன்னை பார்த்துட்டு உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை கொடுத்துட்டு கொஞ்சம் ஜாலியா ரொமான்டிக்கா பேசிட்டு போலான்னு பார்த்தேன். பைக் எடுத்துட்டு வந்திருக்கேன், பைக்ல ஒரு ரைட் போவோமா? நீ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பல்ல, பைக் ரைடு கூட்டிட்டு போ, பைக் ரைடு கூட்டிட்டு போன்னு. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு டார்ச்சர் பண்ணி அவன் பைக்கை வாங்கிட்டு வந்திருக்கேன், போவோமா?
ஆ ஆ போலாம் போலாம், அப்படியே பரலோகத்துக்கு போயிடலாம் ரெண்டு பேரும்.
அடி உன்னை பார்க்கலான்னு இவ்வளோ ஆசையா வந்தா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, கொழுப்பு தானே உனக்கு?
சரி விட்றா, சாரி. என்ன
போதுமா தாயே போதும், திரும்பி என் அண்ணன் ஆரம்பிச்சிடாத. என் மூடை ஆஃப் பண்ணிட்ட. முதல்ல இந்தா உனக்காக வாங்கிட்டு வந்த இந்த கிஃப்ட், இது புடி, பிடிச்சிருக்கான்னு பாரு.
எதுக்கு இந்த கிஃப்ட திடீர்னு வாங்கிட்டு வந்திருக்க?
நான் தான் வேலைக்கு போறேன்னு சொன்னேன்ல, அதுல வந்த ஃபர்ஸ்ட் சேலரி. என்ன பண்றதுன்னு தெரியல. சரி உனக்காக இன்வெஸ்ட் பண்ணலாமேன்னு உனக்காக ஒரு குட்டி கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல, பிடிக்கலன்னா கோச்சுக்காத.
எனக்காக வாங்கிட்டு வந்தியா? ஏன்டா அப்படி பண்ற? எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாசம் ஃபுல்லா உழைச்ச, ஒரு கிஃப்ட் வாங்கிட்டியா அதுக்கு?
என் மகாராணிக்காக இது கூட செய்யலன்னா எப்படி? சரி சரி வளவலன்னு பேசாத. அப்புறம் நீ சொன்ன மாதிரி உண்மையிலே உன் அண்ணன் வந்துட போறான். முதல்ல பிரிச்சு பாரு, பிடிக்கலன்னா சொல்லு, இப்பயே கூட மாத்திட்டு வந்துடல.
டேய் என்னடா கொலுசு வாங்கிட்டு வந்திருக்க?
ஆஹா, எனக்கு என் மகாராணிய பத்தி தெரியாதா? நீ அடிக்கடிக்கு உனக்கு கொலுசு ரொம்ப பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லிட்டே இருந்தீல. நான் அப்பயே மனசுல வச்சிருந்தேன், ஃபர்ஸ்ட் மாசம் சம்பளம் வாங்கின உடனே நம்ம தேவதைக்காக கொலுசு வாங்கிட்டு வரணும்னு. அதனால தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு சொல்லு. அப்படி பிடிக்கலனாலும் சொல்லு, உடனே போய் மாத்திட்டு வந்துடுறேன்.
நான் சொன்னதை ஞாபகம் வச்சுட்டு வாங்கிட்டு வந்தியா? என்ன இந்த பொண்ணு மிருதுளான்னு ஏதோ ஒரு ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு சொல்லி ஏதோ ஒரு பையனோட நின்னுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அழுகுது, கையில என்னமோ வச்சிருக்கு. என்ன நடக்குதுன்னு புரியலையே.
நீ சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு தெரியுமா? நீ ஆசைப்பட்டது, நீ விரும்பினது, உனக்கு பிடிச்சது பிடிக்காதது எல்லாமே எனக்கு தெரியும். அதுபடிதான் இவ்வளோ நாள் நடந்துட்டு இருந்திருக்கேன்.
உனக்கு என் மேல அவ்வளோ பாசமா?
ரொம்ப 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 பாசம்.
Thank you.
அதெல்லாம் இருக்கட்டும், gift பிடிச்சிருக்கா?
இவ்வளோ அழகான கிஃப்ட்டை கொடுத்துட்டு பிடிச்சிருக்கான்னு கேக்குறியே. ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. என் கண்ணில் வர கண்ணீரை பார்த்தாலே தெரியலையா பிடிச்சிருக்கா இல்லையான்னு?
நீ பிடிச்சதுக்கு அழுகிறியா பிடிக்காததுக்கு அழுகிறியான்னு எனக்கு எப்படி தெரியும்?
போடா ராஸ்கல், படவா ராஸ்கல்.